Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம பச்சை பட்டாணி பன்னீர் gravy எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு டேஸ்டான ஒரு ரெசிபி. சாதத்து கூடயும் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் சப்பாத்தி கூடயும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்தலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சர் ஜார் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து தக்காளி பேஸ்ட் வந்து அரைச்செடுக்கணும். அதுக்கு வந்து 5 தக்காளியை 2 துண்டாக வெட்டி சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து 1 இன்ச்சு சைஸ் இஞ்சும், அது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து மூணுத்தையும் தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து அரைச்செடுத்துக்கிட்டேன். அதை அரைச்செடுத்ததுக்கப்புறமா அப்படியே இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அண்டிப்பருப்பை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்செடுக்கணும். அதுக்கு வந்து இன்னொரு ஒரு மிக்சர் ஜார் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 10 அண்டி பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வந்து சேர்த்துற வேண்டாம். நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சிலையும் கிடைக்காது. அதே நேரத்தில் உங்களுக்கு அண்டி பருப்பும் வந்து அறப்படாது. அதனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இதை வந்து அப்படியே இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து நம்ம பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டுமே சூடாக ஆரம்பிக்கட்டும். சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகாவை நீட்ட நீட்டமாக கீறி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாவில் வந்து விதை வந்து சேர்க்க வேண்டாம், வெறும் பச்சை மிளகாவோட தோல் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். அது கூடவே வந்து 2 இன்ச்சு சைஸ் இருக்க இஞ்சியும் நீட்ட நீட்டமாக வெட்டி சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு வந்து எண்ணெயில் வந்து வதங்க விடுங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் அதே நேரத்தில் இந்த இஞ்சியோட ஃப்ளேவரும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுற பன்னீருக்கு வந்து நம்மளுக்கு வந்து இறங்கணும். நான் இன்றைக்கி வந்து சின்ன கடாய் வந்து எடுத்துருக்கிறனால நான் வந்து எல்லா பன்னீரையும் வந்து ஒரே நேரத்தில் வந்து ஃப்ரை பண்ண முடியாது. எல்லா பன்னீரையும் ஒரே நேரத்தில் ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரை முடிகிறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து பச்சை மிளகாவும் அதே நேரத்தில் இஞ்சும் வந்து கரெக்டாக வதங்கியிருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து வதங்கும் போது அது ஒரு ஃப்ரை முடிஞ்சக்கப்புறமே நம்மளுக்கு வந்து பச்சை மிளகாவும் கருகிரும், அதே நேரத்தில் நம்மளுக்கு இஞ்சும் வந்து ரொம்ப கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து அதோட ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் இறங்குற மாதிரி நான் வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 400 கிராம் பன்னீரை வந்து நான் வந்து ஓரளவுக்கு ரெக்டாங்கிள் சைஸ்லையும் அதே நேரத்தில் திக்காகவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ரொம்ப மெல்லிசாக வந்து கட் பண்ணி எடுக்காதீங்க. அதே மாதிரி பன்னீர் பட்டர் masala மாதிரி க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ணி எடுக்காதீங்க. இந்த மாதிரி சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் கலருக்கு மாறுற அளவுக்கு கலர், அதாவது நான் வீடியோவில் காட்டுற கலருக்கு மாறுற அளவுக்கு மாறின உடனே நீங்கள் வந்து ஆயிலேருந்து எடுத்துருங்க. நீங்கள் பன்னீர் பட்டர் masala வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா அது வந்து லைட்டாக உருக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பன்னீரையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீர் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து gravy வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் ரெண்டுமே சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து 2 பச்சை மிளகாவை ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லியோட தண்டை வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இது மூணுத்தையுமே சேர்த்து ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி கொடுங்க. இது வந்து நல்லா வந்து எண்ணெயோட வதங்கி இதோட ஃப்ளேவர் எல்லாம் எண்ணெயில் வந்து நல்லா வந்து இறங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கலாம். வெங்காயம் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 4 பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். இந்த பெரிய வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு திக்கு பொன்னிறத்துக்கு வந்து மாறணும். அதாவது பொன்னிறத்தோட கொஞ்சம் திக்கம் வந்து நம்மளுக்கு வந்து மாறணும். அதனால் இதை வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்றேன். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னா நம்மளுக்கு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து பொன்னிறத்துக்கு வந்து மாறிடும். ஆனால் திக் பொன்னிறத்துக்கு வந்து மாறாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த பொன்னிறத்துக்கு மாறினதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கும் போது அது வந்து இன்னும் கொஞ்சம் கலர் மாதிரி நம்மளுக்கு வந்து நினச்ச கலருக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சேருங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கும் போது நம்மளுக்கு அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்க போகிறேன். இப்போ 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கும் போது வெங்காயமும் கூட சேர்ந்து தான் வதங்குது. அதனால் நம்ம நினச்ச கலருக்கு வந்து வெங்காயம் வந்து மாறிடும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு நம்மளுக்கு திக்காக வந்து பொன்னிறத்துக்கு வந்து மாறிடுச்சு. நம்ம நினச்ச கலருக்கு வந்து வெங்காயம் வந்து மாறிடுச்சு. முதல்ல வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டோம்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வதங்கிடும். நம்மளுக்கு வந்து அவ்வளோ வதங்க வேண்டாம். அதனால தான் நான் அப்படி சொல்லிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம masala எல்லாமே சேர்த்துக்கலாம். masala சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். நான் என்னெல்லாம் masala சேர்க்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சாதாரண மிளகாய் வத்தல் பொடி வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். கரம் masala வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் வந்து 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். கடலை மாவு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். கடலை மாவு சேர்க்குறது எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா gravy யை வந்து திக்காக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமா உப்பு வந்து 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு பத்தலைன்னா நம்ம வந்து கடைசி வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த masala எல்லாமே அந்த வெங்காயத்தோட நல்லா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை கப்பு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஓரளவுக்கு தண்ணியாக வந்து நம்மளுக்கு கிடைச்ச உடனே இதை வந்து நம்ம வந்து கொதிக்க விடணும். இது எதுக்காண்டி கொதிக்க விடுறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனையும் போகும், அதே நேரத்தில் எண்ணெயும் நல்லா விட்டு பிரியணும். அதனால் தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா நான் சொன்ன மாதிரியே பச்சை வாசனையும் போயிடும், அதே நேரத்தில் எண்ணெயும் நல்லா விட்டு பிரிஞ்சிடும்.
இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டேன். அப்படி கொதிக்க விட்டனால நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தொக்கு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து மாறிடுச்சு. அதே நேரத்தில் எண்ணெயும் நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் பச்சை வாசனை போய் நல்ல வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து முதல்ல அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். அது கூடவே வந்து நம்ம அண்டிப்பருப்பு பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துடலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 1 நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது எல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். நம்ம வந்து தக்காளி பேஸ்ட்டை அரைக்கும் போதே நமக்கு வந்து காரத்துக்காண்டியும் அதே நேரத்தில் ஓரளவுக்கு டேஸ்ட்டுக்காண்டியும் நம்ம வந்து இஞ்சியும் சேர்த்துருக்கோம். அதே நேரத்தில் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அதே நேரத்தில் நம்ம வந்து அண்டிப்பருப்பு பேஸ்ட் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்டர் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் கிரேவியை திக்கனும் ஆக்கும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிண்டி விட்டக்கப்புறமா நம்ம வந்து பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியை வந்து நான் நைட்டே வந்து ஒரு 250 கிராம் பச்சை பட்டாணியை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சிட்டேன். ஊற வச்சக்கப்புறமா காலையில் வந்து அது தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அந்த பச்சை பட்டாணியை தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வைக்காமல் பச்சை பட்டாணியை சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை தண்ணி சேர்த்து வேக வைக்கும் போது ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நைட்டே ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காலையில் நீங்கள் ரெசிபி செய்யும் போது நீங்கள் இப்படி சேர்த்துக்கோங்க. 250 கிராம் பச்சை பட்டாணியை வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நான் தண்ணி வந்து சேர்த்து கொதிக்க விட போகிறேன். தண்ணி எவ்வளோ சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1/2 லிட்டரு தண்ணி வந்து சேர்க்குறேன். ஆமாம், 1/2 லிட்டரு தண்ணி நம்ம சேர்த்தால் மட்டுமே தான் பச்சை பட்டாணி வந்து வேகும். ஏன்னா பச்சை பட்டாணி வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். நம்ம 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கோம். 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்து ஒரு 25 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டால் மட்டுமே தான் பச்சை பட்டாணி வந்து வேகும். அதே நேரத்தில் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எதுக்காண்டி கடலை மாவு சேர்த்தோம், அதே நேரத்தில் வந்து அண்டிப்பருப்பு பேஸ்ட்டும் சேர்த்தோம்னா, ஏன்னா இவ்வளோ தண்ணி நம்ம சேர்க்குறனால நம்மளுக்கு gravy வந்து திக்காகணும். அதனால தான் இது ரெண்டுமே சேர்த்துருக்கோம். பச்சை பட்டாணி சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 25 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு பச்சை பட்டாணி நல்லா வந்து வெந்துடும். அதே நேரத்தில் எண்ணெயும் நல்லா விட்டு பிரிஞ்சு நல்ல வாசனையும் நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக நீங்கள் வந்து வேக வைக்கும் போது ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு நீங்கள் வந்து வேக வைக்காதீங்க. ஏன்னா தண்ணி எல்லாம் வத்திரும். ஆனால் நம்மளுக்கு வந்து பட்டாணி வந்து வெந்திருக்காது. பட்டாணி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 25 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா பட்டாணி நல்லா மசிற அளவுக்கு வந்து மாறிடும். இந்த மாதிரி மாறிடுச்சுனாலே நம்மளுக்கு பட்டாணி வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம பாதி வந்து நம்ம gravy வந்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து மீதியான நம்ம பன்னீரை வந்து சேர்த்துடலாம். பன்னீரை வந்து நான் சொன்ன மாதிரியே முதல்ல வந்து எல்லா பன்னீரையும் நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். முக்கியமாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஃப்ரை பண்ண பன்னீரில் வந்து நம்ம வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருந்தோம், அதே நேரத்தில் இஞ்சும் சேர்த்துருந்தோம். நீங்கள் ஒரே நேரத்தில் வந்து எல்லா பன்னீரையும் ஃப்ரை பண்ணி எடுக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுக்கீங்கன்னா அந்த மொதல் ஃப்ரை பண்ணி எடுக்க, அதாவது பன்னீரை வந்து வெளியே எடுக்கும் போதே நீங்கள் வந்து அந்த பச்சை மிளகாவும் எடுத்துருக்கணும், இஞ்சியும் எடுத்துருக்கணும். ஏன்னா இல்லைன்னா கருகிரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் வந்து பன்னீர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நான் வந்து கஸ்தூரி மேத்தி வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்க்குற நெய் வந்து ஆப்ஷனல் தான். இப்போ சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்ல ஒரு டெக்ஸ்டரும் வந்து கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நெய்யும் வந்து சேர்த்துக்கோங்க.
கஸ்தூரி மேத்தி நெய்யும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்றேன். ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டாலே போதும், நம்மளுக்கு gravy வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் gravy ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு. நம்மளுக்கு மசாலாவும் நல்லா வந்து வாசனையாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்தில் பட்டாணி நல்லா வந்துருச்சு. நம்ம ஒரு நிமிஷம் நம்ம மூடி போட்டு நம்ம பன்னீரை வந்து கொதிக்க விட்டனால அந்த masala எல்லாம் பன்னீரில் இறங்கி பன்னீரும் ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாகவும் மாறிடும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கொத்தமல்லி இலையை வந்து ஒரு கை கொத்து வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்து கொத்தமல்லி இலை சேர்த்து நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த பச்சை பட்டாணி பன்னீர் கிரேவியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாதத்து கூட சாப்பிடும் போதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் சப்பாத்தி கூட சாப்பிடும் போதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பன்னீர் பட்டர் masala மாதிரி எந்த ஒரு க்ரீமோ எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்ம இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம அதை வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்க தான் ப்ராசஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் ஈஸியாக வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்க எல்லாரையுமே வந்து பார்க்குறேன். நன்றி.